ஹாய், எனக்கு என்ன பார்க்குறீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு பொரியல் தாங்க. இதெல்லாம் வந்து நான் பிகினர்ஸ்க்கு தாங்க சொல்லித்தரேன். அப்புறம் எல்லாரும் வந்து என்னைய திட்டிடாதீங்க, இதெல்லாம் ஒரு பொரியல், இதெல்லாம் எடுத்து போடுறியான்னு கேட்டுறாதீங்க. பிகினர்ஸ்க்காக தான். நிறைய பேருக்கு இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு கூட தெரியாதுங்க, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவாங்க. அதுக்காக தான் சும்மா ஒரு கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு பார்க்கலாம். ஒரு சிம்பிளாக ஒரு தேங்காய் போட்டு பண்ணுறது. க ஆயில் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் வேணும் இதுக்கு. கேரட்டும் பீன்ஸும் பொடி பொடியாக நறுக்கி வச்சு நல்லா ஒரு லைட்டாக சால்ட்டு போட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஒன்றுமே இல்லை, அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும் கேரட் பீன்ஸ் பொரியலை. வேக வச்சு த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்த கேரட் பீன்ஸ் பொரியலை தூக்கி இதில் போடுங்க. போட்டுட்டு இதில் பெருங்காய பொடி போட்டிருப்பேன் நான் எண்ணெயில், அது சொன்னேன்னு தெரியல. காஞ்ச மிளகாய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காய பொடி போட்டுட்டு இந்த கேரட் பீன்ஸையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்குனதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா அந்த கொஞ்ச நேரம் அந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆகட்டும்னு சொல்லி நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை மிக்சியில் போட்டு நான் கிரைண்ட் பண்ணிட்டேன். அதை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க, மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு, அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்ல, ஒரு ரெண்டு மூணு செகண்டோட உடனே தேங்காவை மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் அப்படி நம்ம ஃப்ரை பண்ணோம்னா, இப்போ நம்ம எடுத்துன்னு போகிறோம்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறது நல்லது தான். லஞ்ச் பாக்ஸ் எடுத்துன்னு போகிறோன்னா கலந்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கேரட் பீன்ஸ் தேங்காய் கறி சூப்பராக தேங்காய் பொரியல் ரெடிங்க. இது நேஷ்னல் பொரியல் கூட சொல்லுவாங்க. இது கல்யாணத்துங்களெல்லாம் அதிகமாக இந்த இந்த பொரியல் தான் வைப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியலன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான், இது ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணிக்க வேண்டியதில்லை. வெங்காயம் என்னென்னமோ சொல்லு நிறைய ஐட்டம்லாம் இதில் போட தேவையில்லைங்க. சிம்பிளாக பண்ணோம்னா இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து சாப்பிட்டீங்கன்னா, அதுவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கேரட் பீன்ஸ் எடுத்து பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டு லைட்டாக வேக வைப்போம் காய். பட் அந்த உப்பு வந்து வேக வைக்கிறோம்ல, அவ்வளோ உப்பு இருக்காது, தண்ணி இருந்ததுன்னா வடிஞ்சிரும். இப்போ லைட்டாக நீங்கள் வந்து சால்ட்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. எப்படி வந்திருக்கு பாருங்கள் பொரியல். இது வந்து நேஷ்னல் பொரியல் கூட சொல்லுவாங்க. மூணு கலர் இருக்கு இல்லையா, க்ரீன், ஆரஞ்சு, ஒயிட். அதனால ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியாதவங்க, பசங்க, சின்ன பசங்க கற்றுக்கிறவங்க, நியூ.